என் அன்பு குழந்தையே, வந்துவிட்டாயா மகனே? உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்வதற்காகவே நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் என்னை காக்க வைக்காமல் இதை முழுவதுமாக கேள் மகனே. வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உனக்கு பின்னே இருந்து கொண்டு உன்னை இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ கவனிக்காதே. இதை நான் ஏற்கனவே பலமுறை உனக்கு கூறியிருக்கிறேன் அல்லவா? ஆனால் நீயோ உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை விளைவிக்கும் விஷயங்களையே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை பின்னோக்கி இழுக்கும் விஷயங்களின் பின்னாலேயே நீயும் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். இவ்வாறாக நீ வேண்டாத விஷயங்களில் யோசித்துக் கொண்டிருக்கும் நிலையில் உனக்கு முன்னே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்தும் வாய்ப்புகளையும் வழியையும் நீ தவற விடுகின்றாய். எல்லா விஷயங்களை பற்றியும் நீ அதிகமாக யோசித்துக் கொண்டும் உன்னை வருத்தப்படுத்திக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். இதை முதலில் தவிர்த்துவிடு. எப்பொழுதும் அனைத்தையும் பற்றி யோசித்துக் கொண்டே இருக்கும்போது உன்னுடைய மன அமைதியல்லவா கெடுகின்றது. உனக்கு வரும் பிரச்சனைகளில் ஒரு சில பிரச்சனைகள் மட்டுமே உனக்கு உண்மையான பிரச்சனைகளாக அடங்கும். சிறு சிறு பிரச்சனைகளையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளாக எண்ணி அதையே யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையின் நிம்மதி அனைத்தையும் நீ இழந்து விடுவாய். சில நேரங்களில் அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நீ வெளியே வா. நீ அதை கைவிட்டால் மட்டுமே அதை நான் கையில் எடுத்து உனக்கு அதை சரிப்படுத்தி கொடுக்க முடியும். அதே போல உன்னை பற்றி புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சென்றவர்கள் பின்னாலேயே தான் நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். அவர்களுடைய உண்மையான முகத்தை நீ பார்த்தாய் அல்லவா? பிறகும் ஏன் அவர்களின் பின்னாலேயே அவர்களுடைய பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? அவர்களிடமிருந்து விலகி வா மகளே. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களுடைய அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் உன்னுடைய சிரிப்பையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் ஒப்படைத்து விடு. அவர்கள் செய்த துரோகத்திற்கு பாடத்தை நான் அவர்களுக்கு கற்பிப்பேன். அவர்கள் அப்படி உன்னிடம் பேசினால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியாதா என்னுடைய குழந்தை எப்படி என்று? கலங்காதே என் கண்மணியே, அவர்களுக்கு உன்னை பற்றி நான் புரிய வைக்கின்றேன். உன்னிடம் இருக்கின்ற குறை என்ன என்று உனக்கு தெரியுமா? எதை நினைத்தால் உன்னுடைய நிம்மதி கெடுமோ? யாரை நினைத்தால் உன்னுடைய சந்தோஷம் கெடுமோ? அவர்களைத்தான் திரும்ப திரும்ப நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த தவறைத்தான் மீண்டும் மீண்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறாய். நான் எப்போதும் கூறுவேனே, உன்னுடைய நிம்மதி உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றதென்று.
இதன் பிறகு உன்னுடைய மனதை நீ உன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. எதை செய்தால் உன்னுடைய மனம் மகிழுமோ அவ்வித காரியங்களை மட்டும் நீ செய்து வா. எப்பொழுதும் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு இவரிடம் கிடைக்குமா, இவரிடமிருந்து நமக்கு ஆறுதல் கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்காதே. இவ்வாறாக உன்னுடைய மனதை அலைப்பாய விடாதே. என் தங்கமே, 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப்போவது என்னமோ உன்னுடைய அப்பாதான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி என்று செல்லாதே. இதை நான் அனுமதிக்கவும் மாட்டேன். என்னை தேடி வா, உனக்காக நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மனதில் இருக்கும் குப்பை கூளங்களையும் துர்நாற்றம் வீசுகின்ற அழுக்குகளையும் முதலில் தூக்கி எறிந்துவிடு. இவை உன்னுடைய பழைய நினைவுகளாகும். அந்த பழைய நினைவுகளை நீ அழித்தால் மட்டுமே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மனதை தூய்மையாகவும் ஒருநிலைப்படுத்தவும் கற்றுக்கொண்டால்தான் உன்னால் தடைகளை தகர்த்து இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் உன்னுடைய கவலைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தால் உன்னுடைய சந்தோஷம் வீணாகிவிடும். அதன் பிறகு உன்னுடைய எதிர்காலம் இன்னும் மோசமானதாக அமைந்துவிடும். ஏனென்றால் நீ உனக்கு எதிரே தோன்றும் வாய்ப்புகளையும் வழிகளையும் காண தவறிவிடுவாய். அதிகம் பேசுவதை குறைத்துக்கொள். உன்னுடைய அனைத்து திறமைகளையும் செயலில் வெளிப்படுத்து. 1000 சொற்களை பேசுவதை விட திட்டமிட்டு நேர்த்தியாக செய்யும் ஒரு செயல் உன்னை உலகிற்கு வெளிக்காட்டும். அது இப்போது உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகவும் தேவையான ஒன்றாகும். சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒரு மருந்தாகும். ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய இடம் எது என்று முதலில் நீ கற்றுக்கொள். யார் உன்னிடம் ஒரு உதவியை நாடி வந்தாலும் உன்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு உதவி செய்து வா. மனிதர்களாயினும் சரி, விலங்குகளாயினும் சரி, எந்த ஒரு உயிரினத்திற்கும் நீ செய்யும் உதவி உனக்கு திரும்ப மீண்டும் கிடைக்கும். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களை பற்றி யோசிக்காதே. யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அவை அனைத்தையும் நானே அவர்களுக்கு கொடுப்பேன். நான் உன்னோடு இருக்கும்போது நீ வீணாக எதற்காகவும் அழுது கொண்டிருக்காதே. எவரெவர் உன்னை தூற்றினார்களோ, எவரெவர் உன்னை புறம் பேசினார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே பேசு. உனக்கான நல்லவை அனைத்தும் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இது உனக்கான வார்த்தைகள்தான். எனவே தயக்கமின்றி கேள். பொழுது உன்னுடைய பிரச்சனை உன்னை சுற்றி யாரும் இல்லை என்பதுதான். தனியாக இருக்கிறாய் என்பது அல்ல மகளே. உன் மனம் தனிமையை தேடுவதற்கான காரணம் யாரும் இல்லை என்பதல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதால் தான். யாருமே வேண்டாம் என்று தனிமையை நாடி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில்தான் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவை அனைத்தும் உனக்கான சோதனைகள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவரை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை தந்துவிடுகிறது அல்லவா? ஒவ்வொரு முறையும் முகத்திரை கிழியும் போதெல்லாம் போலியான முகங்களை கண்டு கொள்கிறாய் அல்லவா? எனவே உனக்கு நடப்பது அனைத்தும் உனக்கு புரிய வைப்பதற்காக மட்டும்தான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று புலம்புவதை விட உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அப்பொழுதுதான் சிக்கல்களை சமாளிக்கும் போதிய பலம் உனக்கு கிடைக்கும். சிக்கல்களை சமாளிக்க போதிய பலமில்லாத மனநிலையே கவலை என்கின்றோம். இதை நீ புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் உனக்குள் கவலை என்பது ஆட்கொண்டு விடாது. உன்னுடைய மிகப்பெரிய பலவீனம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ உபயோகிக்கும் வார்த்தைகள். நீ கோபப்படும் பொழுது அதிகமான வார்த்தைகளை வீசி விடுகின்றாய். நாம் பேசும் வார்த்தைகள் ஏணியை போன்றது. அதை பயன்படுத்தும் விதத்தில் ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். எனவே வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையாக நான் உனக்கு தரும் அறிவுரை, அதிகமாக பேசுவதை குறைத்துக்கொள். சற்று மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். அளவோடு சரியாக பேசினால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆனால் மௌனமாகவே இருந்து கொண்டால் பல பிரச்சனைகள் வராமலே போய்விடும். நீ கோபப்படாமல் சற்று மௌனமாக இரு. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதே. யாருக்கும் நீ உன்னை நிரூபித்துக் கொண்டிருக்காதே. விதண்டாவாதம் வேண்டாம் மகளே. காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தரும். உண்மைகள் இன்று மௌனமாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளும் புதைந்து போய்விடாது. உண்மையோடும் நம்பிக்கையோடும் மட்டும் இரு. எல்லா.